ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் மனைவிக்கு வில் பயிற்சி கொடுத்துட்டு இருந்த சிசுநாதரை பார்க்க சூரியகுப்தரும் அவரோட மனைவியும் வந்ததை பார்த்தோம். இந்த எபிசோடில் சிசுநாதர் தலையில் பழத்தை வச்சு வில் பயிற்சி கொடுத்ததை 4 பேரும் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சாயா வரலையான்னு சொல்லிட்டு அவந்திகா கேட்குறாங்க. அதுக்கு சாயா வந்து அவன் மாமா வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சாயாங்கிறது சந்திரகுப்த மௌரியரோட அக்கா. அடுத்த காட்சியில் அவந்திகா மூராவை குளிக்க கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் ஒளிஞ்சு பார்க்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கக்கூடாது, அவங்க கர்ப்பிணி அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவன் சொல்கிறான். ஆனால் அதை மீறி பார்க்குறவன் என்ன சொல்கிறான்னா, நான் சவரம் பண்ணுற கத்தியோட கூர்மையாக அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே அந்த சைடு யாரோ காவலர்கள்லாம் வந்த உடனே அவங்க போயிடுறாங்க. அதுக்கு அடுத்த காட்சியில் இந்த ரெண்டு ராஜாவும் ராணியும் மேல்தளத்துக்கு போய் மக்களை பார்க்குறாங்க. மக்கள் பார்த்த உடனே சிசுநாதர் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்க கோஷம் போடுறாங்க மக்கள் எல்லாருமே. எனக்கு வாழ்த்து வேண்டாம், பாரத தாய்க்கு வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சூரியகுப்தர் பேசுவார்னு சொல்றாரு. சொன்ன உடனே சூரியகுப்தர் வந்து நம்ம மண்ணில் வந்து சண்டை போடுறது பாரத தாயும் விரும்ப மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசுறாரு. அப்ப வந்து மூராவுக்கு வைத்த வலி வருது. அந்த நேரத்துல அவந்திகா நீங்க போய் ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. என் பையனும் இந்த பேச்சை கேட்கட்டும் அபிமன்யு மாதிரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா சூரியகுப்தர் வந்து நம்ம பாரத தாய் வந்து ஒரு தங்கப்பறவை மாதிரி, அவங்கள அண்டை நாடு வந்து பங்கு போட விடக்கூடாது, அவங்கள யார் வந்தாலும் நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நேரத்துல அண்டை நாட்டு படைகள் வர்ற காட்சியை காட்டுறாங்க. அந்த நேரத்துல ஐயா இது பாரத நாடு, இது முன்னேறி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ராஜாவும் தாண்டி முன்னேறி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த படையில இருக்கிறவன் இந்த பொற்காசுல நீயே வச்சுக்கோ, என்னோட பாரத நாடுக்குள்ள நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பனிப்புயல் காத்தும் அடிக்கிறனால அவனால அந்த ராஜாவால தாண்டி வர முடியாம உடனே அந்த ராஜா நான் திரும்பி இப்ப போறேன், இந்த நாட்டுல இருக்கிற ஏதோ ஒரு ராஜா இந்த பொற்காசுக்கு ஆசைப்பட்டு என்னைய அனுமதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போறாரு. அடுத்த காட்சியில ராஜா பேசும்போது மூராவோட மேல போத்தி இருக்கிற துணி வந்து கீழே விழுகுது. அப்ப வந்து அந்த மறைஞ்சிருந்து பார்த்தவன் வந்து மேலே கொண்டு வந்து மூரா கையில கொடுக்குறான். அவன் கொடுக்கும்போது மூராவோட கையை தொட பார்க்குறான். அவந்திகாட்ட மூரா போய் அதை சொல்றாங்க. சொன்ன உடனே அவந்திகா கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து அவனை திட்டுறாங்க. திட்டின உடனே ராஜா என்ன ஏதுன்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறாரு. வேண்டாம், அவனை நானே சாட்டையால் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சாட்டையால அவந்திக்கு அடிக்கிறாங்க. அடுத்த காட்சியில மூரா வந்து இங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு சூரியகுப்தர்கிட்ட சொல்றாங்க. பயப்படாதேன்னு சொல்லிட்டு சூரியகுப்தர் சொல்றாரு. இது பேசிட்டு இருக்கிற போதே அந்த மறைஞ்சிருந்து பார்த்தவன் வந்து போறதை பாக்குறாங்க இவங்க ரெண்டு பேருமே. இது பார்த்த உடனே சூரியகுப்தர் அவனை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காரு.
இவன் எதுக்கு ராணியோட அந்த புறத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுப்தர் யோசிக்கிறாரு. அவன் வந்து ராணியோட அந்த புறத்துல போய் ஒன்றும் தெரியாத மாதிரி ராணி காலில் உழுகிறான். உழுந்துட்டு மன்னிப்பு கேட்கறான். அவந்திகாவும் தனிமையை சொல்லிட்டு எல்லாரையும் போக சொல்றாங்க. போக சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரகசியமா பேசுறாங்க. இவங்களுக்குள்ள கள்ள தொடர்பு இருக்கும் போல இருக்கு. அவந்திகாவும் அவனும் ரகசியமா பேசுறப்ப தெரியுது அவந்திகாவோட 9 மகன்களும் இவனோட மகன்கள்னு தெரியுது. அந்த நேரத்துல அவந்திகா வந்து ராஜாவை கொல்லணும்னு பேசிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே சூரியகுப்தர் அதிர்ச்சி ஆகுறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சூரியகுப்தர் அந்த இடத்துல இருந்து போறப்ப ஒரு பொருளை தட்டி விட்டுறாரு. இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவரை கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவந்திகா சொல்றாங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.